Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் பாக்யா அசோக். இது வந்து ஒரு Announcement வீடியோ. நாளைக்கு நவம்பர் பதினெட்டாம் தேதி, நாளான்னைக்கு நவம்பர் பத்தொம்போதாம் தேதி, இந்த ரெண்டு நாளும் ஃபுல்லாக மலர் மருந்துக்கு தேவையான கன்சல்டேஷன் ட்ரிபிள் ஒன் ருபீஸில் கொடுக்கலான்னு இருக்கோம். மீன்ஸ் நான் தான் கொடுக்கலான்னு இருக்கேன், என்கிட்ட தான் நீங்கள் பேச போகிறீங்க. ஸோ உங்களுக்கு மலர் மருந்து எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன காம்பினேஷன் எடுத்துக்கலாம் அப்படின்றது வந்து நீங்கள் நார்மலாக எனக்கு கோவம் வருது மலர் மருந்து வேணும் அப்படின்னா அப்படி கொடுக்க முடியாது. நீங்கள் எதனால் கோவம் வருது அது சில கொஷினரிஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்டு நீங்கள் அதுக்கு பதில் சொல்லி அதில் தான் வந்து மலர் மருந்து எடுக்க முடியும். அப்படி எடுத்து யூஸ் பண்ணுற மலர் மருந்தோட ரிசல்ட் உங்களுக்கு எண்ணி இருபத்தி ஒரு நாள்ல இருந்து மூணு மாசத்துல பெரிய சேஞ்சஸ் தெரியும், எமோஷ்னல் சேஞ்சஸை காட்டும். ஸோ யாரெல்லாம் மலர் மருந்துக்குண்டான கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த டூ டேஸ்க்கு மட்டும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கோம். Thank you.